எங்கள் சொத்து, தையிட்டி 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 எங்கள் சொத்து.
அனைவருக்கும் வணக்கம். லஜிதர், தலைவர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். நேற்று தையிட்டியில் நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள், ஒரு மிகப்பெரும் பிரச்சனை நடந்திருக்கின்றது. நாங்கள் அந்த நில உரிமையாளருடன் முதல்லேயே தொடர்பு கொண்டிருந்த வேளை எங்களுக்கு அவர் தெரிவித்திருந்த கருத்தாவது, அதாவது கிட்டத்தட்ட 8 ஏக்கர் அளவு விகாரை அமைப்பதற்காக அங்கே மக்களுடைய தனியார் காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டு, அது மட்டுமில்லாமல் இன்னும் 40 ஏக்கர்கள் எடுத்த அளவில் அந்த நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டு இன்னும் நிறைய விகாரை ரீதியான கட்டுமானங்கள், பௌத்த கட்டுமானங்கள் கட்டப்படுவதற்கான திட்டமிடல் நடைபெற்றிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். இதிலிருந்து நாங்கள் என்ன விடயத்தினை தெளிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், வடகிழக்கில் வாழ்ற மக்கள் நீங்கள் யாருக்கு மாறி மாறி வாக்கு செலுத்தினாலும் சரி, இங்க வந்து ரெண்டு விடயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். ஒன்று வந்து சிங்கள பௌத்தமயமாக்கல், சிங்களைசேஷன் அண்ட் புத்திசைசேஷன். அடுத்தது வந்து புலனாய்வுத்துறையினுடைய பின்தொடர்கை. இது மட்டும் தவறாது தொடர்ச்சியாக யாருக்கு பின்னுக்கும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். யாருடைய ஆட்சியிலேயுமே தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும். இந்த மக்களை முற்றுமுழுதாக இந்த அனுர அரசாங்கம் முற்றுமுழுதாக ஏமாற்றி விட்டது என்றே நாங்கள் பார்க்கின்றோம். நேற்றைய சம்பவத்திலே 5 பேர், ஒரு மதகுருமார் உள்ளடங்களாக 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பில் இந்த அரசாங்கத்தினுடைய நிலையும் அதியுச்ச சர்வாதிகார கொடூர போக்கினையே வெளிப்படுத்துகின்றது எங்களிடத்தில். நீங்கள் யாருடைய ஆட்சியை எடுத்து பார்த்தாலும் சரி, இங்கே இவர்கள் இடதுசாரிகள் என்று சொல்வதற்கு எப்போதுமே அருகதையற்றவர்களாக ஆகிவிட்டார்கள் என்பதனை நாங்கள் தெளிவுறுத்துகின்றோம். மக்கள் தொடர்ச்சியாக இன்றைக்கு எந்த ஆட்சி வந்தாலும் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டுக் கொண்டே வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களோட பாராளுமன்ற எம்பி ஒருத்தர் சொல்லிக்க தையிட்டி பிரச்சனையை தான் முடிச்சு வைக்கிறேன் என்று. ஆனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நேற்று தையிட்டில வந்து நடந்த பிரச்சனை வந்து எப்படி போனேன். நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து தெளிவா பார்க்கணும் என்னடா, இங்க ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா இவனுக்கு ஹிஸ்டரி என்ன, இவங்களுக்கு முன்னால என்னென்ன செஞ்சுக்கணும்ன்ற எங்களோட மக்கள் கொஞ்சமா அனலைஸ் பண்ணி பார்க்கணும். எடுத்தாம்போக்குல போகக்கூடாது. தெளிவா சொல்லணும்னா, இந்த தமிழ் தேசியம் ரீதியாக நாங்கள் எங்களோட கட்சிகள்கிட்ட எங்களுக்கு பயங்கரமான விமர்சனங்கள் இருக்கு. பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்துக்கு இருக்கின்ற விமர்சனங்கள் மாதிரி யாருக்குமே இல்லை. எல்லா தமிழ் தேசிய கட்சிகளிடத்திலும் எங்களுக்கு விமர்சனங்கள் இருக்கு. நேற்றைய போராட்டத்தில் கூட குறைந்தளவான மக்கள்கள் ஏன் கலந்து கொண்டிருந்தார்கள் என்றால், கடந்த கால இந்த தமிழ் தேசிய கட்சிகளின்